Friends, welcome to channel the Bereans. நம்ம ஒன்று கொரிந்தியர் ஒன்றிலிருந்து எட்டாம் அதிகாரம் வரைக்கும் உள்ள பகுதியிலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டென் கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்த்து ஆன்சர் பண்ணலாம். லெவன்த்து கொஸ்டின் மட்டும் காடுக்கும் உங்களுக்கும் உண்மையாக பார்க்காம ஆன்சர் பண்ணணும். கொஸ்டின், தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். செகண்ட் கொஸ்டின், தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். தேர்ட் கொஸ்டின், என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. ஃபோர்த் கொஸ்டின், ஒருவனும் மனுஷரை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக. ஃபிஃப்த் கொஸ்டின், நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல. சிக்ஸ்த் கொஸ்டின், தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல பெலத்திலே உண்டாயிருக்கிறது. செவன்த் கொஸ்டின், தேவன் அவனவனுக்கு பகிர்ந்ததெப்படியோ கர்த்தர் அவனவனை அழைத்ததெப்படியோ அப்படியே அவனவன் நடக்க கடவன். எய்த் கொஸ்டின், தேவன் கர்த்தரை எழுப்பினாரே நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். நைன்த் கொஸ்டின், மனைவியானவள் தன் புருஷனை விட்டு பிரிந்து போகக்கூடாது. டென்த் கொஸ்டின், ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். நெக்ஸ்ட் நம்மளோட ஃபைனல் லெவன்த் ஸ்பெஷல் கொஸ்டின், யார் ஞானத்தை தேடுகிறார்கள்? இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க நெக்ஸ்ட் வீக் வந்து திங்கட்கிழமைக்கு முன்னதாக உங்களோட ஆன்சரை வாட்ஸ்அப் குரூப்லேயோ இல்லை யூடியூப் சேனல்லையோ போஸ்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக ரோமர் புக்கிலேருந்து நம்ம கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ அதில் ஆன்சர் பண்ணவங்க இவங்க எல்லோரும் தான். இதில் வின் பண்ணியிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெல்லா சிஸ்டர். Congratulation sister. நம்ம அப்போஸ்தலர் புக்கு, அதுக்கப்புறம் ரோமர், இந்த ரெண்டு புத்தகத்துலேருந்து நம்ம கொஸ்டின்ஸ் நான்கு வாரங்களாக பிரித்து கேட்டிருந்தோம். அதற்கு ஆன்சர் பண்ணவங்க இந்த டென் மெம்பர்ஸ் தான். ஸோ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Bella sister, Kersia sister, Selvi Epsiba sister, M Ruby Sheni, இவங்க எல்லாருமே ஃபுல் மார்க் வாங்கியிருக்கீங்க. Congratulations. M Abhishek Maglin forty three, V Mercy sister முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு மார்க் வாங்கியிருக்கீங்க. செல்வி டீச்சர் முப்பத்தி மூணு மார்க்கு, பி அபிஷேக் சைரஸ் இருபத்தி ரெண்டு மார்க்கு, பி சோஃபியா இருபத்தி ரெண்டு மார்க்கு, பி கிஷோர் பத்தொம்பது புள்ளி அஞ்சு மார்க் வாங்கியிருக்கீங்க. ஆன்சர் பண்ணவங்க எல்லாருக்காகவும் வாழ்த்துக்கள். இதில் வந்து மார்க் வைஸ் வின்னர் பார்த்தீங்கன்னா Bella sister. So second time அப்படி வின்னர் அப்படி பார்த்தோன்னா நமக்கு வந்து செல்வி எப்சிபா சிஸ்டர் தான் இதோட வின்னர். நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.